காலை உணவு அப்படின்றது இனிமேல் நீங்கள் டோட்டலாக வந்து என்ன பண்ணிட்டாருன்னா டயபெட்டிக்கை பற்றி கண்டுக்கிறவே இல்லை. அப்போ ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. சேர்க்கப்படும் பொழுது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுகரோட லெவல் வந்து எபோவ் 500 இருக்குது. இம்மிடியட்டாக அவர் வந்து சர்க்கரையின் அளவு எப்போ செக் பண்ணாலும் அவர் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துட்டார். இதற்கு அடிப்படை காரணம் இந்த உடல். நிறைய பேருக்கு என்னன்னா சம்பாதிக்கணும் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. சம்பாதிச்சதை AG Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, டயபெட்டிக், இந்த சர்க்கரை நோயை ரிவர்ஸ் கொண்டு வர முடியுமா, டயபெட்டிக் Reversal அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் போய் ஓப்பன் பண்ணோம்னாலே நிறைய இந்த டிஜிட்டல் விளம்பரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் Reversal, டயபெட்டிக் ரிவர்சல்னு சொல்லி வந்துக்கிட்டு இருக்கு. இது சாத்தியமா, இது உண்மைதானா, இது நம்ம உண்மையிலேயே இதுக்குள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து டவுட்டு. நிறைய பேர் இங்கே நம்மக்கிட்டேயே வந்து கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் Reversal உண்மைதான், அது இருக்குது. ஆனால் அது வந்து அந்த இடத்துல நடக்குதா அப்படின்றத அது என்னன்னா முன்னாடியே வந்து ஒரு பேக்கேஜாக வந்து அமௌண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் அதுக்குள்ளே இருக்குது. சரிங்களா? ஆமாம், 20,000, 50,000, 1 lakh முன்னாடியே கட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இதுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய அந்த டயபெட்டிக் லெவல் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் விட்டதுக்கப்புறம் வந்து இதாகுது அப்படின்ற மாதிரி ஒரு இதாக தான் இருக்குது. அப்போ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயத்தோடு தான் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே டயபெட்டிக் Reversal கொண்டு வர முடியுமா அப்படின்னா நிச்சயமாக கொண்டு வர முடியும். என்னோட கிளைண்ட்டு மற்றும் அவர் வந்து ஒரு நண்பர், அவரோட உதாரணத்தையே உங்களுக்கு சொல்லப்படும் பொழுது ஈஸியாக உங்களுக்கு வந்து புரியும். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு 45 இயர்ஸ், அவர் வந்து 45 வயசு அவருக்கு. 45 வயசில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவருடைய சுகர் லெவல் வந்து பார்த்திங்கன்னா அவர் கொஞ்சம் கண்டுக்கிறாமல் விட்டு மெடிசனும் எடுக்கிறது இல்லை. டயபெட்டிக் மெடிசன் எடுத்தால் சரியாக வராது, ஆங்கில மருந்துகள்லாம் நான் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படி ஒரு இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து என்ன பண்ணிட்டாருன்னா டயபெட்டிக்கை பற்றி கண்டுக்கிறவே இல்லை. ஆனால் திடீர்னு வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிம்டம்ஸ் ஆகி அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கக்கூடிய ஒரு கண்டிஷன் வந்துருச்சு. அப்போ ஃபேமிலியே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. சேர்க்கப்படும் பொழுது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சுகரோட லெவல் வந்து எபோவ் 500 இருக்குது. இம்மிடியட்டாக அவர் வந்து இன்சுலின் போட்டுக்கணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனில் போய் மாட்டுறாரு. டயபெட்டிக்கை கண்டுக்கிறாமல் விட்டு 45 வயசில் அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் போடணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்குள்ளே அவர் போகிறாரு. ஃபேமிலி என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க கொஞ்சம் மெடிசன்லேயே வேணால் கொஞ்சம் கொடுத்து இது பண்ணி பண்ணுங்கள், இன்சுலின் வேணாம் அப்படின்னு உடனே சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மெடிசன்லேயே அவருக்கு அங்கே தங்க வச்சு கொஞ்சம் ஹெவி டோஸ் கொடுத்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி ஓரளவு கண்ட்ரோலுக்கு வச்சோன்னு அனுப்பிட்டாங்க. இப்போ இதை டெய்லி காலையில், மதியம், நைட்டுக்குன்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு பின்னாடின்னு சொல்லி எடுத்து கடைசியில் சாப்பாடே மாத்திரைகளாக வரக்கூடிய ஒரு சூழலில் அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மாதம் ட்ராவல் பண்ணுறாரு. அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு விரக்தியான மாதிரி அவரோடது. அப்போ அந்த முகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பொலிவு இல்லாமல் போயிடுச்சு. அவர் வந்து ஒரு வயசான தோற்றம் மாதிரி போகிறாரு. அப்போ வந்து அவர் வந்து விரக்தி ஆகிறாரு. என்னடா இது, இந்த மருந்து மாத்திரைகளோட நான் லைஃப் டைம் வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு விரக்தி ஆகிறாரு. அவர் நண்பர்ன்ற முறையில் இந்த மாதிரி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். அப்போ ஓகே, என்ன பண்ணலாம்னா ரிவர்ஸ் கொண்டு வர முடியும். ஆனால் அது யார் கையில் இருக்குது? 100% வந்து ரிவர்ஸ் கொண்டு வரது யார் கையில் இருக்குன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குதுங்க, எந்த ஒரு மருத்துவர் கையிலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விளக்கத்தை அவர்கிட்ட சொன்னோம். அப்போ என்ன அப்படின்னா, என்ன பண்ணணும் சொல்லுங்கள், நான் வந்து தயார், என்ன வேணாலும் நான் பண்ண தயார். ஆனால் எந்த மருந்து மாத்திரைகளும் இல்லாமல் என்னுடைய சர்க்கரையின் லெவல் வந்து நார்மலில் இருந்து நான் ரிவர்ஸ் பண்ணணும். நிச்சயமாக சாத்தியம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் முடிவெடுத்துட்டா அது சாத்தியம். அவங்கவுங்க அதற்கான முடிவை எடுத்து அதை கடைபிடிக்கணும். என்ன பண்ணணும், என்ன பண்ணினார் அந்த நபர், அந்த நண்பர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கார்போஹைட்ரேட் உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. கிளிசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஓகேங்களா? அந்த ஜிஐயோட லெவல் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் கட் பண்ணுங்கணும். இப்போ கார்போஹைட்ரேட் உணவுகள் தான் நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். காலையில் இட்லி தோசை, மதியம் சாப்பாடு, நைட்டுக்கு திரும்பவும் இட்லி தோசை, இல்லை மீறி போனால் சப்பாத்தி. இதுதான் நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள் மாதிரி வந்துருச்சு இன்னைக்கு. நமக்கு நம்மளுடைய குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு அடுத்த ஜென்ரேஷன் என்ன சொல்லும்னா, எங்கள் அப்பாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி தோசையும் மதியம் சாப்பாடும் நைட்டு தோசையும் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நாம் சொல்லுவோம், நம்ம அப்பா அம்மா, நம்ம அப்பாவோட அப்பா அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ், கேப்பங்கூழ், கஞ்சி இதெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம குழந்தை எதை பார்க்குதோ அதை தானே சொல்லுவோம் இல்லையா? அப்போ இது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய உணவு மாதிரி ஆகிப்போச்சு. முழுக்க முழுக்க கார்போஹைட்ரேட் உணவுகள். அப்போ கார்போஹைட்ரேட் உணவுகளை டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்க. எடுக்கிறதா இருந்தால் ஒரே ஒரு வேளை மதிய உணவில் மட்டும் கார்போஹைட்ரேட் உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப கம்மியாக, அதாவது கொஞ்சோண்டு சாதம், ஓகேங்களா, நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. இது உணவுகளில், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருவேளை உணவு மதிய உணவில் கொஞ்சோண்டு கார்போஹைட்ரேட் உணவு. ஏன்னா கார்போஹைட்ரேட் நமக்கு தேவை. ஆனால் நம்ம ஏற்கனவே எடுத்ததையே நிறைய சேவ் பண்ணி வச்சுக்கிறோங்க, அப்புறம் எதுக்கு கொஞ்ச நாள் தான் அவாய்ட் பண்ணுவோமே அப்படின்னா அவர் அதே போல் வந்து கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. மதிய உணவில் மட்டும் கொஞ்சோண்டு சோறும் நிறைய வெஜிடபிள்ஸும் வந்து எடுத்துக்கிறாரு.
காலை உணவு அப்படின்றது இனிமேல் நீங்கள் இட்லி தோசையே சாப்பிடக்கூடாதுங்க. இது நீங்கள் பல வருஷமாக 45 வருஷமாக எடுத்துட்டீங்க, கட் பண்ணுங்க அப்படின்னோடனே, ஓகே சார் என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே, காலை உணவு ஒரு வேளை உணவு இயற்கை உணவாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சஜஸ்ட் பண்ணோம். காலை வேளை உணவு ஒரு வேளை உணவு அவர் வந்து இயற்கை உணவுன்றது என்னன்னா சமைக்காத உணவுகள். அப்போ ஒரு வேளை உணவு சமைக்காத உணவுனா சூரியனால் சமைக்கப்பட்ட உணவு, ஃப்ரூட்ஸ், பழம், அதை வந்து நம்ம வந்து எடுக்க சொல்லிக்கிட்டோம். அப்போ காலை உணவு ஒரு வேளை உணவு இயற்கை உணவு, மதிய உணவு ஒரு வேளை உணவு நாகரிக உணவு எடுத்துக்கலாம். மதிய உணவு. இரவு உணவு பாரம்பரிய உணவு, நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன பாரம்பரிய உணவு. முடிஞ்சால் இரவு உணவும் கூட ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, வெயிட் கம்மியாக இருக்கிறவங்க வேண்டாம், தவிர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இரவு உணவு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈஸியாக செரிமானம் ஆகிற மாதிரி உணவு, ஓகேங்களா? ஆமாம், அவருக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணது கொஞ்சம் வெயிட்டும் இருந்தார், அதனால் நீங்கள் இரவும் தாராளமாக வந்து கொய்யா பழம், பப்பாளி பழம் போன்ற கழிவு நீக்க உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கலாம். வெயிட்டும் குறையும். ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்கப்படும் பொழுது குளுக்கோஸ் நமக்கு அதிகமாக தேவைங்க. அப்போ நிறைய சாப்பிடணும், நிறைய குளுக்கோஸ் தேவை, நிறைய இன்சுலின் தேவை. வெயிட்டை கரெக்டாக ஐடியாவில் வச்சுக்கிட்டா கிளியர். இரவு உணவு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கங்க அப்படின்னோம், மாற்றினார். அதுக்கப்புறம் கம்பல்சரி உழைக்கணும். ஏற்கனவே நிறைய குளுக்கோஸ் வந்து குளுக்கோஜனாக சேவ் செய்யப்பட்டிருக்கு, உழைக்கணும். அவருக்கு உழைப்பே இல்லைங்க, அவருக்கு உட்காந்த மாதிரி சீட்டு ஒர்க்கு அவருடைய ஒர்க்கு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வாக்கிங் போங்க, இல்லை ஜாக்கிங் போங்க, இல்லை சைக்கிளிங் போங்க, அவ்வளோதான் சாய்ஸ். அவர் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளிங் போக ஆரம்பித்தார். ஒரு நாளைக்கு 40 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? இப்போ இது நடந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து 3 இயர்ஸ் ஆச்சு. இப்போ அந்த 40 கிலோமீட்டர் டெய்லி வந்து சைக்கிளிங் போனார் பாருங்க, ஆள் அப்படியே ஸ்லிம் ஆகி ஃபிட் ஆகிட்டார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படிப்படியாக அந்த மாத்திரைகள்லேருந்து வெளியே வந்துட்டார். இன்றைக்கி கடந்த 3 வருடமாக அவர் வந்து எந்த ஒரு நவீன மருத்துவத்தினுடைய மருந்து மாத்திரைகள் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் சர்க்கரையின் அளவு எப்போ செக் பண்ணாலும் அவர் வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டார். இதற்கு அடிப்படை காரணம் இந்த உணவு முறைகளையும் இந்த உடல் உழைப்பு இல்லாததுனால அவர் டெய்லி அந்த வாக்கிங், ஜாக்கிங் ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னோம்ல, அதில் பிடிச்சாரு சைக்கிளிங் டெய்லி 40 கிலோமீட்டர்ஸ். அதாவது போகிறது ஒரு 20 கிலோமீட்டர், ரிட்டன் வர்றது ஒரு 20 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டருங்க. உடம்பு நல்லா வேர்த்து அந்த கழிவுகள்லாம் வெளியேற்றப்பட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 48 வயசாகுது. ஆனால் அவரை பார்த்தா ஒரு 25லேருந்து 30 வயசு பையன் மாதிரி அப்படி இளவட்டமாக இருக்கிறாரு. அதற்கு அடிப்படை காரணம் இவருடைய அந்த உணவு முறைகளையும் அதுக்கப்புறம் வந்து அவர் கடைபிடித்த இந்த எக்ஸசைஸ், அதாவது அதை எப்படி செலவழிக்கிறது அது தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சம்பாதிக்கணும் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. சம்பாதிச்சதை எப்படி செலவழிக்கணும் அப்படின்றதே தெரியல. அதனால தான் எல்லாத்தையும் செலவழிச்சுட்டு கடைசியில் வந்து காலியாக போச்சுன்னு சொல்லி கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும், இல்லை சம்பாதிச்சதை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து ஏமாந்துட்டேங்க அப்படின்ற ஒரு சூழலும் இன்னைக்கு இருக்காங்க இல்லையா? ஏன்னா அதை எப்படி செலவழிக்கணும், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம சேர்க்கக்கூடிய அந்த குளுக்கோஸையும் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உள்ள சத்துக்களையும் நம்ம உடம்புக்குள்ளே செலவழிக்கணும். அந்த செலவழிக்கிறதும் ஒரு டெக்னிக் இருக்குது. இந்த டெக்னிக்கை மட்டும் தான் அவருக்கு சொன்னோம், அவர் கடைபிடிச்சாருங்க. இன்னைக்கு அந்த நண்பர் பயங்கரமான ஹாப்பி. ஏன்னா இது வந்து லைவாக நடந்த ஒரு அனுபவம். அப்போ ரிவர்சல் கொண்டு வர முடியுமா? நிச்சயமாக கொண்டு வர முடியும். இப்போ யாருனால கொண்டு வர முடிஞ்சுச்சு? நாங்கள் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனால் அதை யார் 100% கடைபிடிச்சாங்களோ அவங்க டயபெட்டிக் ரிவர்சல் வந்திருக்காங்க. நிறைய இருக்குது. அப்போ 3 வருஷமாக அவர் வந்து மெடிசன் இல்லாமல் சரியான எக்ஸசைஸ், சரியான உணவு முறையில் லைஃப்பை கொண்டு போகும்பொழுது லைஃப் டைம் கொண்டு போகலாமே. லைஃப் டைம் எப்பொழுதும் டயபெட்டிக் நார்மலாக இருக்கிற மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வர முடியும். அது யார் கையில் இருக்குன்னா ஒவ்வொருவருடைய, அதாவது டயபெட்டிக் நோயாளிகள் ஒவ்வொருவருடைய கையில் தான் இருக்குது. கடைபிடிச்சால் டயபெட்டிக் ரிவர்சலும் சாத்தியமே. கடைபிடித்து அனைவரும் ஆரோக்கியமடைய, சர்க்கரை இல்லா உலகத்தை படைக்க எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சா நிச்சயமாக முடியும். நன்றி, வணக்கம். இதுபோல் இன்னும் டயபெட்டிக் சம்பந்தப்பட்ட நிறைய டிப்ஸை நம்மளுடைய ஏஏஜி Swasi Health Spot சேனலில் இருக்குது. பார்த்து அனைவரும் ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.